வணக்கம். உங்க போன்ல இருக்கிற ஏஐ, உங்க லேப்டாப், இன்னும் நாம யோசிச்சு கூட பார்க்காத அடுத்த தலைமுறை டெக்னாலஜி, இது எல்லாத்தோட வளர்ச்சியும் ஒரே ஒரு இடத்த நம்பிதான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் சிலிக்கன் வேலிலயோ தைவான்லயோ இல்ல, பெல்ஜியத்துல இருக்கிற ஒரு அமைதியான ஊர்ல இருக்கிற ஒரு ரிசர்ச் சென்டரை நம்பி. இன்னைக்கு நாம பார்க்க போற சோர்ஸ் மெட்டீரியல் நம்மள அந்த மர்மமான இடத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது. கம்ப்யூட்டிங்கோட ஃபியூச்சர் அங்கதான் எழுதப்படுது. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நாம ஏன் அங்க போனோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது இல்லையா?
ஆமா, பிரச்சனை வரப்போகுதுன்னு இல்ல, நாம ஏற்கனவே அந்த பிரச்சனையோட வாசல்ல தான் நிக்கிறோம். நாம இத்தனை வருஷமா நம்பிட்டு இருந்த மூர்ஸ் விதின்னு சொல்லுவாங்க.
மூர்ஸ் லா, ஆமா.
அது அதோட முடிவுக்கு வந்துடுச்சு. சிப்புக்கள இருக்கிற டிரான்சிஸ்டர்களை இன்னும் சின்னதாக்க முடியாத ஒரு இயற்பியல் சுவர்ல போய் நம்ம முட்டி நிக்கிறோம். சுருக்கமா சொன்னா, டெக்னாலஜியோட வேகம் நின்னு போற அபாயத்துல இருக்கு.
ஓகே, இந்த மூர் விதிங்கிற வார்த்தையை நாம அடிக்கடி கேட்கிறோம். ஆனா சிம்பிளா சொல்லணும்னா அது என்ன? அதோட முடிவு நமக்கு ஏன் இவ்ளோ பெரிய விஷயம்?
ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் ஒரு கம்ப்யூட்டர் சிப்ல இருக்கிற டிரான்சிஸ்டர்களோட எண்ணிக்கை இரட்டிப்பாகும். அதனால அதோட திறனும் வேகமும் அதிகமாகும், விலை பாதியாகும். இதுதான் கடந்த 50 வருஷமா டெக்னாலஜி உலகத்தை ஒரு ராக்கெட் வேகத்துல முன்னாடி கொண்டு போன ஒரு விதி.
நடைமுறையில இது எந்த அளவுக்கு பெரிய மாற்றம்? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. 1999ல வந்த முதல் Nvidia GPUவை எடுத்துக்குவோம். அதுல டிரான்சிஸ்டர்களுக்கு இடையான தூரம் 220 நானோமீட்டர்.
220.
ஆமா, ஒரு நானோமீட்டர்னா எவ்ளோ சின்னதுன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம 3 நானோமீட்டர் சிப்புகளை பத்தி பேசுறோம்.
3 நானோமீட்டர். வாவ்!
அதாவது 25 வருஷத்துல 70 மடங்கு சுருக்கம். இந்த அசுர வளர்ச்சி தான் இன்னைக்கு நாம பாக்குற ஏஐ புரட்சிக்கு அடித்தளம். இந்த விதி மட்டும் இல்லனா உங்க போன்ல இருக்கிற சிரியோ கூகுள் அசிஸ்டன்ட்டோ ஒரு பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் அளவுக்கு இருந்திருக்கும்.
வாவ்! அப்போ இந்த அற்புதம் ஏன் இப்ப முடியுது? இதனால என்ன பாதிப்பு வரும்? என் ஃபோன் இனிமே வேகமா ஆகாதா?
பாதிப்பு அதுதான். டிரான்சிஸ்டர்கள் இப்போ சில அணுக்களோட அகலத்துக்கு சுருங்கிடுச்சு. இதுக்கு மேல அதை சின்னதாக்குனா எலக்ட்ரான்கள் கசிய ஆரம்பிச்சிடும், சிப் ரொம்ப சூடாகும், நிலைத்தன்மையை இழந்துடும்.
ஓகே.
இதனால கம்ப்யூட்டிங் வளர்ச்சி அடியோடு நின்னுடும். ஏஐ, விண்வெளி ஆராய்ச்சி, மருத்துவ கண்டுபிடிப்புகள், ஏன் உங்க அன்றாட கேஜெட்ஸ் வரைக்கும் எல்லாமே ஒரு செயல்திறன் உச்ச வரம்பை எட்டிடும். புதுசா எதையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு தேக்க நிலை உருவாகிடும்.
இது உண்மையிலேயே பயமா இருக்கு. ஆப்பிள், கூகுள், இன்டெல், என்விடியா மாதிரி பெரிய பெரிய டெக் ஜாம்பவான்களுக்கு இதுக்கு வழி தெரியலையா?
அவங்க எல்லாருமே ஒரே வழியை தேடி ஒரே இடத்துக்கு தான் போறாங்க. அதுதான் பெல்ஜியத்தின் லூவன் நகர்ல இருக்கிற Imec அப்படிங்கிற அந்த ரிசர்ச் சென்டர்.
Imec.
ஆமா, உலகத்தோட எல்லா பெரிய டெக் கம்பெனிகளும் தங்களோட பில்லியன் டாலர் எதிர்காலத்தை இந்த ஒரு லாப நோக்கற்ற நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஏன்னா மூர் விதியை காப்பாத்த போற அடுத்த மேஜிக் அங்கதான் உருவாயிட்டு இருக்கு.
ஓகே, இங்கதான் விஷயம் சுவாரஸ்யமா மாறுது. அந்த லேப்ல என்ன மேஜிக் பண்றாங்க?
இப்போ நம்ம போன்ல இருக்கிற டெக்னாலஜி என்ன, அதை விட எப்படி அடுத்த கட்டத்துக்கு போறாங்க?
இப்போ நாம பரவலா பயன்படுத்துறது ஃபின்ஃபெட் அப்படிங்கிற டிரான்சிஸ்டர். ஒரு தட்டையான சிலிக்கான் பரப்புல இருந்து மீனோட துடுப்பு, அந்த ஃபின் மாதிரி.
ஆமா, துடுப்பு மாதிரி.
செங்குத்தா நீட்டிட்டு இருக்கிற ஒரு அமைப்பை கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த வடிவமைப்பு தான் கடந்த 10 வருஷமா நம்ம டெக்னாலஜி வளர்ச்சிய சாத்தியமாக்குச்சு.
அது நல்லா தானே வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுல என்ன பிரச்சனை வந்தது?
பிரச்சனை அதோட அளவுதான். மூர் விதிப்படி அந்த டிரான்சிஸ்டரை இன்னும் சின்னதாக்க அந்த துடுப்பு அமைப்பையும் இன்னும் மெலிசாக்க வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்துல அது வெறும் 6 நானோமீட்டர் அகலத்துக்கு.
6 நானோமீட்டர்.
ஆமா, அதாவது சுமார் 12 சிலிக்கான் அணுக்களோட அகலம். அந்த நிலைமையில சிப் தயாரிக்கும் போதே அது வளைஞ்சு உடைய ஆரம்பிச்சிருச்சு. இங்கதான் ஐமேக்கோட புத்திசாலித்தனம் வெளிப்பட்டது.
என்ன பண்ணாங்க?
அவங்க ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை கேட்டாங்க. உயரமா இருக்கிற இந்த அமைப்பு உடையுதுன்னா அதை ஏன் நம்ம படுக்க வைக்க கூடாது?
சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, அதோட விளைவா உருவானதுதான் கேட் ஆல் அரவுண்ட் அல்லது GAA transistor.
Gate all around.
ஆமா, இதுல ஒரு செங்குத்தான துடுப்புக்கு பதிலா ரொம்ப மெலிசான சிலிக்கான் தாள்கள், நானோஷீட்ஸ்ன்னு சொல்வாங்க, அத ஒன்றன் மேல் ஒன்றா கிடைமட்டமா அடுக்குனாங்க. இது அந்த உடைஞ்சு போற பிரச்சனைய முழுசா தீர்த்துடுச்சு. உங்க அடுத்த தலைமுறை ஸ்மார்ட் போன்கள்ல இந்த டெக்னாலஜி தான் இருக்க போகுது.
ஒரு நிமிஷம், GAA transistor சிக்கலை தீர்த்தடிச்சதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் இது ஒரு தற்காலிக தீர்வு? பிரச்சனை முடிஞ்சது தானே?
நல்ல கேள்வி. அது உடைந்து போகும் பிரச்சனைய சரி செஞ்சது. ஆனா இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படியே இருக்கு. இடம். நாம இன்னமும் ஒரு தட்டையான 2D silicon பரப்புல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த 2D real estate இப்போ தீர்ந்து போச்சு. இனிமே டிரான்சிஸ்டர்களை பக்கத்துல பக்கத்துல வைக்க இடமே இல்ல.
நகரங்கள்ல இடம் இல்லாதப்போ உயரமான கட்டிடங்களை கட்டுற மாதிரி சொல்றீங்களா?
மிக சரியா. Imec அதே கேள்வியை கேட்டாங்க. ஏன் டிரான்சிஸ்டர்களுக்கும் அதே செய்யக்கூடாது? அதன் விளைவாக உருவானதுதான் CFET.
CFET.
Complementary FET. Computing வரலாற்றிலே முதல் முறையா ஒரு டிரான்சிஸ்டரை எடுத்து இன்னொரு டிரான்சிஸ்டருக்கு மேல செங்குத்தா அடுக்குறாங்க.
ஓ,
இது சிப்புகளை 3Dல உருவாக்குற ஒரு புதிய யுகத்தோட தொடக்கம். இது அடுத்த 10 வருஷத்துக்கு மூர் விதியை உயிரோட வைக்க போற ஒரு மாபெரும் பாய்ச்சல்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இங்க ஒரு பெரிய சவால் இருக்குமே. நாம பேசுற இந்த CFET transistor ஒரு வைரஸை விட 100 மடங்கு சின்னதுன்னு சொல்றீங்க. அப்போ அதை எப்படி பார்க்க முடியும்? கண்ணுக்கே தெரியாத ஒன்ன எப்படி அவங்க உருவாக்குறாங்க, சரி பார்க்கறாங்க? கண்ணை கட்டிட்டா வேலை செய்றாங்க?
மாயாஜாலம் இல்ல, ஆனா அதுக்கு பக்கத்துல வருது. சாதாரண மைக்ரோஸ்கோப் இங்க வேலைக்கு ஆகாது. ஏன்னா நாம ஒரு பொருளை பார்க்க பயன்படுத்துற ஒளியோட அலைநீளமே நாம பார்க்க நினைக்கிற பொருளை விட பெருசு.
ஆமா,
ஒரு பெரிய கடல் அலை ஒரு சின்ன மணல் துகளை தொடாமலே அதுக்கு மேல போற மாதிரி தான் இது.
அப்போ அவங்க என்ன மாயாஜால கருவியை வச்சு இது சாதிக்கிறாங்க?
அவங்க பயன்பட எலக்ட்ரான்களை. எலக்ட்ரான் கற்றை ரொம்ப கூர்மையானது. அதனால அது அந்த சின்னஞ்சிறிய அமைப்புகளை கூட துல்லியமா பார்க்க உதவும்.
இதுக்காக அவங்க ரெண்டு சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்துறாங்க. முதல் கருவி ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்.
SEM.
ஆமா, இது அந்த டிரான்சிஸ்டரோட மேற்பரப்ப பல லட்சம் மடங்கு பெரிதாக்கி காட்டும்.
வாவ். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குன்னு சோர்ஸ்ல படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, அந்த எலக்ட்ரான் கற்றை ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால மாதிரிய பார்க்கும்போதே அதை அழிச்சிட வாய்ப்பு இருக்கு. ஒரு நொடி தாமதிச்சா கூட மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு சோதனைமும் வீணாயிடும்.
நம்பவே முடியல. அதாவது ஒரு சின்ன தும்மல் போட்டா கூட அந்த சோதனை போயிடுமா? அந்த அறையில வேலை செய்யற விஞ்ஞானிகளோட மனநிலையை நினைச்சு பார்க்கவே பதற்றமா இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் அந்த அறைகள் அதிர்வுகளை தாங்கும் வகையில் தரைக்கு அடியில் தனியாக கட்டப்பட்டிருக்கும். வெப்பநிலை, காற்றில் உள்ள தூசுன்னு எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். நீங்க ஒரு அறுவை சிகிச்சை அரங்க விட பன்மடங்கு சுத்தமான கட்டுப்படுத்தப்பட்ட சூழலை கற்பனை பண்ணிக்கோங்க. அங்க வேலை செய்யறதுக்கு உச்சகட்ட கவனமும் நிபுணத்துவமும் தேவை.
ஓகே, SEM மேற்பரப்ப காட்டுது. ஆனா டிரான்சிஸ்டருக்கு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? அந்த 3D அடுக்குகள் எல்லாம் சரியா இருக்கான்னு எப்படி தெரியும்?
அதுக்கு தான் ரெண்டாவது கருவி, டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்.
TEM.
ஆமா, இது பொருளின் ஊடே எலக்ட்ரான்களை செலுத்தி உள்ள இருக்கிற அமைப்பை காட்டும். இதோட கிராஸ்மெந்த் திறன் சுமார் 5 கோடி மடங்கு.
5 கோடி மடங்கா?
ஆமா, இதன் மூலம் அந்த நானோ ஷீட்டுகளுக்கு உள்ளே இருக்கிற தனிப்பட்ட அணு வரிசைகளை கூட அவங்களால பார்க்க முடியுது.
நம்ம கற்பனைக்கே எட்டாத அளவு இது.
ஆமா, இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் அழகான படங்களை எடுக்கிறதுக்காக இல்ல. ஒரு சிப்பை உருவாக்க ஆயிரக்கணக்கான படிநிலைகள் இருக்கு. ஒரு சின்ன படிநிலையில தவறு நடந்தாலும் மொத்த சிப்பும் வேலை செய்யாது. ஏன் தவறு நடந்தது, அதை எப்படி சரி செய்யறதுன்னு கண்டுபிடிக்க இந்த அணு அளவு பார்வை தான் ஒரே வழி. ஒரு புதிய கண்டுபிடிப்போட தலைவிதியே இந்த கருவிகளோட கையில தான் இருக்கு.
சரி, CFET 3D stacking நாம பேசுறது எல்லாமே பிரமிப்பா இருக்கு. ஆனா இது ஒரு தற்காலிக தீர்வு மாதிரி தெரியுது. ஒரு 10 வருஷம் கழிச்சு, அதாவது 2030களுக்கு பிறகு நாம மறுபடியும் இதே சுவத்துல போய் முட்டி நிப்போமா? அதுக்கப்புறம் என்ன?
இதுதான் இப்போ பில்லியன் டாலர் கேள்வி. முத முறையா சிப் தயாரிப்பு வரலாற்றுல அடுத்து என்ன வரும்னு யாருக்குமே தெளிவான பதில் இல்ல. இங்கதான் சிந்தனை முறையே மாறுது. இத்தனை நாளா நாம சிப்போட பாகங்களை, அந்த காம்போனன்ட்ஸ சின்னதாக்கி சிறப்பாக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
இனிமே அது முடியாத வேலையில நாம முழு அமைப்பையும், ஹோல் சிஸ்டமையும் எப்படி சிறப்பா மாத்துறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
பாகங்கள்ல இருந்து அமைப்புக்கு கவனம் மாறுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்போ கவனம் சிப்லெட்கள் பக்கம் திரும்பி இருக்கு.
chiplets.
ஆமா, அதாவது எல்லாத்தையும் ஒரே பெரிய சிப்ல செய்யறதுக்கு பதிலா சின்ன சின்னதா தனித்தனி சிப்களை செஞ்சு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு சக்தி வாய்ந்த தொகுப்பை உருவாக்குறது. இது ஒரு லெகோ செட் மாதிரி.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இதனால நமக்கு என்ன லாபம்? என் ஃபோன் இன்னும் வேகமாகுமா? அல்லது பேட்டரி அதிக நேரம் நிக்குமா?
இந்த சிப்லெட் முறைக்கு மாறுவதால் என்ன நடைமுறை பயன்?
இரண்டுமே தான். பெரிய சிப்களை உருவாக்கும் போது ஒரு சின்ன தவறு நடந்தாலும் முழு சிப்பும் வீணாகிடும். உற்பத்தி செலவு ரொம்ப அதிகம். ஆனா சிப்லெட் முறையில சின்ன சின்னதா செய்வதால் நல்ல சிப்களை மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கலாம், செலவு குறையும்.
ஓகே, அது லாஜிக்கலா இருக்கு.
அதோட தேவைக்கேற்ப சிப்புகளை மாத்திக்கலாம். உதாரணமா ஒரு போனுக்கு சக்தி வாய்ந்த ஏஐ சிப்லெட்டும் சாதாரண கிராபிக்ஸ் சிப்லெட்டும் போதும். ஒரு கேமிங் லேப்டாப்புக்கு அப்படியே மாத்தி போடலாம். இது கம்பெனிகளுக்கு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்குது. நுகர்வோரான நமக்கு சிறந்த செயல்திறன் கொண்ட சாதனங்கள் குறைஞ்ச விலையில கிடைக்க வழிவகுக்கும்.
இது ஒரு நல்ல தீர்வு மாதிரி தெரியுதே. அப்புறம் என்ன பிரச்சனை? இதுல ஏதாவது சிக்கல் இருக்கா?
ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இந்த சின்ன சின்ன சிப்லெட்டுகளுக்கு இடையே தகவல்களை பரிமாறணும் இல்லையா?
ஆமா.
இப்போ நாம அதுக்கு மின்சாரத்தை பயன்படுத்துறோம். ஆனா சிப்புகளுக்குள்ள தூரம் அதிகமாகும்போது மின்சாரத்தின் மூலம் தகவல் அனுப்புறது ரொம்ப மெதுவாகவும் அதிக ஆற்றலையும் வீணாக்குது. இத ஒரு கால்பந்து மைதானத்தோட ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு கத்தி பேசுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஆ, புரியுது.
நிறைய சக்தி வீணாகும், சத்தமும் சரியா கேட்காது. இதுதான் இப்போ சிப்லெட் டெக்னாலஜியோட பெரிய தடைக்கல்.
அப்போ கத்தி பேசுறதுக்கு பதிலா வேற என்ன வழி இருக்கு?
இதுக்கு ஒரு தீர்வு தான் silicon photonics.
Silicon photonics.
அதாவது மின்சாரத்துக்கு பதிலா ஒளிய, லைட்ட பயன்படுத்தி தகவல்களை பரிமாறுவது. இது குக்கி வேகமானது, ஆற்றல் சிக்கனமானது.
இருங்க, ஒளிய வச்சு தகவல் அனுப்புறதுன்னா ஃபைபர் ஆப்டிக்ஸ் மாதிரி தானே? அதையே நாம இப்போ சிப்புகளுக்குள்ளேயே பயன்படுத்தல. அது அவ்வளோ சுலபமா இருந்தா இந்நேரம் செஞ்சிருக்கலாமே.
கரெக்ட். ஆனா ஃபைபர் ஆப்டிக்ஸ் தொழில்நுட்பம் பெரிய தூரத்துக்கு சிறந்தது. ஒரு சிப்புக்குள்ள மில்லிமீட்டர் தூரத்துக்கு ஒளிய உருவாக்கி அதை கட்டுப்படுத்தி மறுமுனையில அதை படிக்கிறதுக்கு ரொம்ப நுட்பமான கருவிகள் தேவை.
சரி.
இப்போதைக்கு இந்த டெக்னாலஜி பெரிய டேட்டா சென்டர்கள்ல GPU ரேக்குகளை இணைக்க பயன்படுது. ஆனா அது அதிக ஆற்றலை செலவழிக்குது. ஐமெக்கோட முக்கியமான வேலை இந்த ஃபோட்டானிக்ஸ் தொழில்நுட்பத்தை அதிக ஆற்றல் திறன் கொண்டதா மாற்றி டேட்டா சென்டர்கள்ல இருந்து உங்க லேப்டாப் மற்றும் ஸ்மார்ட் போன்களுக்கு கொண்டு வர்றதுதான்.
இது சாத்தியமானா நம்ம சாதனங்களோட வேகம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதிகமாகும் போல இருக்கே.
அது மட்டும் இல்ல, இதை விட ஒரு படி மேல போய் ஒரு தீவிரமான யோசனையிலயும் அவங்க வேலை செய்யறாங்க. சிப்லெட்டுகளை பக்கத்துல பக்கத்துல வைக்கிறதுக்கு பதிலா முழு சிப் வேஃபர்களையும் ஒன்றன் மேல் ஒன்றா அடுக்கி.
முழு வேஃபரையும்?
ஆமா, ஒரு 3D computing cube உருவாக்குறது. ரெண்டு நகரங்களை எடுத்து ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு கட்டிடமும் சரியா பொருந்தும்படி ஒன்றன் மேல் ஒன்றா வைக்கிறத கற்பனை பண்ணி பாருங்க.
இது சிப்ஸுகளுக்கிடையேயான தகவல் பரிமாற்ற கம்பிகளையே முற்றிலுமாக நீக்கி வேகத்தையும் செயல்திறனையும் நம்ப முடியாத அளவிற்கு அதிகரிக்கும். இதுதான் கம்ப்யூட்டிங்கோட உச்சக்கட்ட எதிர்காலமா இருக்கலாம்.
ஆக ஒரு சகாப்தத்தோட முடிவுல இருந்து நாம் ஆரம்பிச்சோம். டிரான்சிஸ்டர்களை சின்னதாக்குற யுகம் முடிஞ்சிடுச்சு. ஆனா இப்போ சிப்புகளை 3Dல அடுக்கி ஒளியின் மூலம் தகவல்களை பரிமாறும் ஒரு முற்றிலும் புதிய யுகத்தை நோக்கி பயணிக்கிறோம். கணினி உலகின் அடுத்த 20 ஆண்டுகளுக்கான வரைபடம் அந்த பெல்ஜியம் லேப்ல தான் வரையப்படுதுங்கிறது தெளிவா புரியுது.
ஆமா, ஐமேக்கோட இந்த வெற்றிக்கு காரணம் அதோட தனித்துவமான அமைப்பு தான். அது ஒரு லாப நோக்கற்ற நடுநிலையான நிறுவனம். அது யாருடனும் போட்டியிடுவதில்லை.
அதனால தான் எல்லாரும் அங்க போறாங்களா?
சரியா சொன்னீங்க. அதனால Nvidia, Intel, Samsung, TSMC மாதிரி சந்தையில அடிச்சுக்கிற போட்டியாளர்கள் கூட அந்த இடத்துல கூட்டாளிகளா மாறி அடுத்த தலைமுறை தொழில்நுட்பத்தை உருவாக்க ஒன்றாக வேலை செய்றாங்க. இந்த ஒத்துழைப்பு தான் அந்த இடத்த உலகத்தோட தொழில்நுட்ப சந்திப்பு முனையா மாத்திருக்கு.
இது ஒரு நல்ல பாடம். போட்டி மட்டுமே வளர்ச்சியை தராது. சில நேரங்கள்ல ஒத்துழைப்பு தான் பெரிய பாய்ச்சல்களுக்கு வழிவகுக்கும்.
சரியா சொன்னீங்க. சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனை. நாம இவ்ளோ நேரம் பேசினது எல்லாமே சிலிக்கானை வச்சு என்னவெல்லாம் பண்ணலாங்கிறது தான். ஆனா Imec சிலிக்கானை தாண்டியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கிராஃபீன், கார்பன் நானோ குழாய்கள் மாதிரி முற்றிலும் புதிய பொருட்களை பயன்படுத்தி இயற்பியலோட வேறுபட்ட விதிகளை பின்பற்றும் கருவிகளை அவங்க ஆராய்ந்து வராங்க. அப்படியா? ஆமா. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, 2050இல் நாம பயன்படுத்தும் கம்ப்யூட்டர் சிலிக்கானால் ஆனதாக இருக்குமா, அல்லது இன்னைக்கு லேப்களில் மட்டுமே காணப்படும் வேறு ஏதேனும் ஒரு மர்மமான பொருளால் உருவாக்கப்பட்டிருக்குமா? அடுத்த தொழில்நுட்ப புரட்சி இயற்பியலின் எந்த அடிப்படை விதியை வளைக்கப் போகிறது? யோசிச்சு பாருங்க.